வடையை செஞ்சு பார்க்கலாம். இந்த வடையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். Welcome to Sastika kitchen friends. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பயிரில் எப்படி வடை செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிரில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. இதை நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிர் வடை செய்யறதுக்கு நம்மளோட பச்சை பயிரை 7 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பச்சை பயிர் வடை செய்யறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம், 2 பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு எடுத்திருக்கோம். கொஞ்சம் நறுக்கி தோல் எடுத்த வெங்காயமும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாமே நீங்கள் மிக்சியில் அரைச்சு வடையா பண்ணி சாப்பிடலாம். முதல்ல நம்ம பச்சை மிளகா, சோம்பு, சீரகம், இஞ்சி, உப்பையும் போட்டு அரைச்சிக்கலாம். பிறகு நம்மளோட வெங்காயமும் பச்சை பயிரையும் அரைப்போம். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பச்சை பயிரையும் வெங்காயத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். பச்சை பயிரை நீங்கள் கொஞ்சோண்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம அது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு இந்த மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அரிசி மாவையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு மல்லி தலைகளை இதில் வெட்டி போடலாம். வெட்டி போட்டு இதெல்லாம் நம்ம பிணையலாம். நம்ம மல்லி தலைகளை போட்டாச்சு. நம்ம இப்போ இதை பசைஞ்சு எடுத்து வடையாக சுட்டு சாப்பிடலாம். நம்ம கடாயில் ரீஃபைண்ட் ஆயிலை ஊற்றி காய வச்சிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த பால்ஸை வச்சு நம்ம வடை செய்யலாம். இந்த மாதிரி சுத்தமான இலையில, கழுவுன இலையில நம்ம தட்டலாம். இப்போ நம்ம இதை எண்ணெயில போடலாம். மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு வடையாக நம்ம போட்டு பண்ணலாம். நம்ம இந்த வடைகளை 2 பக்கம் நல்லா செவக்க வச்சு இப்போ நம்ம இதை திருப்பி போட்டு எடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பிரியாம வந்திருக்குன்னு பாருங்க. நீங்க இப்படி இந்த வடையை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வடையில புரோட்டீன் இருக்கு. இந்த வடை ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை நீங்க உங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sastika Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.